ஹலோ, நான் வந்து SEENU TUTORIAL centre வந்து நான் கரஸ்பாண்ட் பேசுகிறேன். நான் பாண்டிச்சேரியிலேருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேரடியாக 8வது எக்ஸாம் பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் இப்போ இது வந்து இந்த நேரடியாக 8வது எக்ஸாம் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒன்றும் பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாவது படித்த டிசி, ஏதாவது படித்த டிசினா 1வது 2வது 3வது எந்த ஏதாவது படித்த டிசி இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து நேரடியாக 8வது எக்ஸாம் எழுதலாம். இந்த 8வது எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடத்துவாங்க இந்த எக்ஸாம். இது இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இந்த எக்ஸாம் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 8வது எக்ஸாம் எழுதுகிறவங்க இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா வர ஆகஸ்ட் மாதம் நடக்கிற 8வது எக்ஸாமை வந்து இப்போ நீங்கள் வந்து எழுதலாம். சரிங்களா? இப்போ இது வந்து இந்த 8வது எக்ஸாம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் ஏற்கனவே இருக்கிறவங்க, ஏதாவது 8வது வரைக்கும் படிக்காதவங்க கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இது வந்து பயனாகும். சப்போஸ் வந்து வெளியே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகாமல் படிக்காமல் கொள்ளாமல் இருக்கிறவங்களும் நேரடியாக 8வது எக்ஸாம் வந்து எழுதலாம். இப்போ இந்த 8வது எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா இதை வச்சு நீங்கள் உடனடியாக 10வது எக்ஸாமை அடுத்த வருஷமே நீங்கள் வந்து எழுத முடியும். அதே நம்ம தமிழ்நாடு போர்டில் நீங்கள் வந்து எழுதலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம 10வது ஸ்டேட் போர்டு எழுதணும்னா கண்டிப்பாக அவங்க நடத்துகிற 8வது எக்ஸாம் தேர்வு நீங்கள் வந்து பாஸ் ஆகி தான் ஆகணும். சரிங்களா? இது வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துக்குமே உண்டு. அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கான அட்மிஷன் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து பண்ணின்னு இருக்கிறோம், போயிட்டுருக்குது இப்போ. அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே அந்த எக்ஸாமை வந்து உங்களுக்கு வந்து நடத்துவாங்க. அது உங்களுக்கு அது நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து படிக்கிற வசதியை நாங்கள் வந்து வச்சுருக்கிறோம். இப்போ வீட்டிலேருந்து படிக்கிறதுனா உங்களுக்கு படிக்கிறதுனா புக்ஸு, கைடு, மெட்டீரியல்ஸு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். எப்படி எப்படிலாம் படிக்கணுன்றது உங்களை நாங்கள் வந்து குறிச்செல்லாம் கொடுப்போம். உங்களுக்கு நாங்கள் டவுட் கிளாஸ் நடத்துவோம். உங்களுக்கு அப்ளிகேஷன் போகிறப்ப உங்களை நாங்கள் வந்து இன்டிமேஷன் பண்ணுவோம். ஆல்ரெடி முதல் கொண்டு உங்களை நான் வந்து எடுத்து கொடுப்போம் உங்களுக்கு நாங்கள். சரிதாங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர ஆகஸ்ட் மாதம் 8வது எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடியே அப்ளிகேஷன்லாம் வந்து போட்டுருவாங்க. அதனால் 8வது எக்ஸாம் வந்து சேர விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இப்போ வந்து ஜாயின் பண்ணலாம் நீங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். SEENU TUTORIAL centre, Pondicherry, செல் 9345628610. நன்றி.